வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் வித்யாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, வைகாசி விசாக நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துடைய அருமைகளையும் அற்புதங்கள் பற்றியும் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய நட்சத்திரமாகிய வைகாசி விசாகம் நம்மளுடைய முருக திருமுருகனுடைய நட்சத்திரமாகிய வைகாசி விசாக நட்சத்திரம் தாங்க. வைகாசி மாதம்ன்றாலே தனி சிறப்பு கொண்டது. அதுவும் திருமுருகனுக்கு மிகப்பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்த்துபவர் தான் நம்ம திருமுருகன் முருகர் தாங்க. முருகருடைய வைகாசி விசாக நட்சத்திரம் வருகிற ஜூன் 9ஆம் தேதி, அதாவது ஆங்கிலம் ஜூன் 9ஆம் தேதி அன்று வைகாசி விசாக நட்சத்திரம் வருதுங்க. நம்ம எண்ணி 21 நாட்கள் இல்லை 11 நாட்கள் இல்லை 9 நாட்கள்ங்க விரதம் இருக்கணுங்க. கண்டிப்பாக ஒரு வேளையாவது விரதம் இருந்து முருகரை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தீராத கடன்கள், தீராத பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனையோ அந்த முருகனிடம் சொல்லுங்கள். உங்களுடைய குறைகள் அனைத்தையும் அவன் தீர்த்து வைப்பான். நம் கஷ்டம் என்றாலே அப்பா அம்மாவிடம் ஓடுவோம். அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா நம்மளுக்கு அப்பா அம்மா நினச்சி நம்ம முருகரிடம் ஓடுவோம். நம்மளுடைய குறைகளாம் தீர்த்து வைப்பவனே அந்த திருமுருகன் முருகர் தாங்க. அதனால் சொல்கிறேன், வைகாசி விசாக நட்சத்திரம் ஜூன் 9ஆம் தேதி தொடங்குகிறது. அன்று முழுவதும், அதாவது நான் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வைகாசி விசாக நட்சத்திரம் அன்னைக்கு வருகிற ஜூன் 9ஆம் தேதி அன்று முழுவதும் முருகருக்கு விரதம் இருந்து அந்த மாலை முருகர் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் போட்டுவிட்டு அங்கு வழங்கும் பிரசாதத்தை உண்ணுங்க. அங்கே கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொண்டு வீட்டுக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு முருகரை மனதார கூப்பிடுங்கள். முருகா அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடோடி வருவோம் தான் நம்ம திருமுருகன். கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து நோய்களையும் தீர்த்து வைப்பவனே முருகன். யாராருக்கு சொந்த வீடு வேணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், மனை வாங்கணும் நினைப்பவர்கள் அனைவருக்கும் திருமுருகன் ஆசி கொள்வான். கண்டிப்பாக இந்த விரத முறையை நீங்கள் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக முருகன் உங்கள் வாழ்க்கையை மாற்றம் கொடுப்பான். முருகா முருகா முருகா.